எங்க பயன்படுத்துற? வேற எங்க பயன்படுத்துறாரு?
வேற ஒரு இடத்துல தன்னுடைய அப்பனுக்காக பயன்படுத்துறாரு.
இந்த அப்பனுக்கு பயன்படுத்துறாரு, சுப்பனுக்கு பயன்படுத்துறாரு, எங்க பயன்படுத்துறா அதான் சொல்றேன். பரதாமத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ?
காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ?
பரதாமத்தை வீணாய் பரதாமத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ? அம்மா அம்மாயா
மதிய விதி தன்னை
வள்ளி வள்ளி சரி, வந்ததுக்கு நல்ல நேரம் பார்த்து ரெண்டு பாட்டை பாடிட்டு நீங்க போனீங்கன்னா முருகனை பாக்குறீங்க.
என்ன?
ஏன்
ஒரு விஷயம் பேசினா தானப்பா நல்லா இருக்கேன்.
ஆமா
ஏதாவது ஒண்ணு தொட்டு பேசணும், அதை பேசினா கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்கேன்.
சரி,
ஒண்ணுமே மறுபடியும் நீ நீ எப்படியா பாட்டு
நீங்க எதுக்கு பாடுறீங்க கதை பாட்டு?
பதில் பாட்டு பாடுவோம் சார்.
அப்ப நீ கேட்டதுக்கு பதில சொல்லி இருங்க, பதில சொல்லிட்டு நீ பா நீங்க பாடுறீங்கன்னா பரவாயில்ல, நான் பதில் பாட்டு படிச்சிருப்பேன்.
பதில் பாட்டு பாடிட்டு தான் சார் பேச முடியும்.
கேட்டதுக்கு நீங்க ஏன் கதை பாட்டு படிச்சீங்க? பரவாயில்ல,
ஒரே விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன சாமி?
என்ன
ஏன்?
ஆவணர் பக்கத்துக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்ல ஒரு மேடையில ஒரு தகராறு வந்துச்சு.
ஆமா
எனக்கும் மறைந்த சோமனா அவர்களுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு.
ஆமா ஆமா.
அதுல நிறைய பேர், நான் புதுசா வந்திருந்தேன், நிறைய பேரு அவங்களுக்கு தான் தோழா ஒத்துழைப்பா பேசுனாங்க.
ஆ
ஆனா நீங்க ஒரு ஆள் மட்டும் தான் எனக்கு ஒத்துழைப்பு பண்ணி பேசுனீங்க.
இப்ப அதனால
ம் ம்
அதுல நியாயத்தை மட்டும் பேசுனீங்க. அவங்களாம் நியாயத்தை பேச அப்புறப்படுத்தி பேசுனாங்க.
ஆ ம் சரி.
நீங்க மட்டும்தான் நியாயத்தை பேசுனீங்க. அவர் கேட்டாரு, நீ கேட்டதுக்கு அவர் பாட விட மாட்டேன், பாட விடாம பதில் சொல்ல சொல்லிட்டு பாட சொன்னேன். அதே மாதிரி அவர் பதில் சொல்லிட்டு பாடினாரு.
ம்
அதுக்கப்புறம் இந்த கேள்வி கேட்டாரு. கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் நீ பதில் சொல்லிட்டு தான் பாட்டு பாடணும், ஆனா நீ பாட்டு பாடுறியே அப்படின்னு சொல்லி நீங்களே எனக்கு உதவியா அப்படி பேசுனீங்க.
ஆமா. ம் கேட்டேன்.
நிறைய பேர் கொஞ்ச நேரம் அந்த நாடகமே நின்று விட்டது.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இந்த நாடகம் நடந்துச்சு.
இப்ப வந்துருச்சு,
அவ்வளவு பெரிய போட்டி.
இப்ப அதனால
அப்ப பாடல பாடிட்டு சொல்றத விட மைக்கெல்லாம் கள்ளி கலந்துருச்சு.
மைக்கெல்லாம் போய் விழுந்துருச்சு, மைக் விழுந்து பூலாம் அங்கிட்டு தனியா கலந்துருச்சு.
அவ்வளவு பெரிய சண்டை, உண்மையாவே சண்டை,
பொன் சிறுவாரை, பொன் சிறுவாரைங்கிற ஊரு பொன்
ஏன் அப்படி சண்டை போடுறீங்க? நீங்க சண்டை போடுறதுக்கு எங்க வந்தீங்களா?
மிகப்பெரிய சண்டை.
சிறுவாரை
பாத்தீங்களா, எல்லா பேருமே நான் புதுசா போனதுனால எல்லா பேருமே நீங்க தான் அது பாட்டு பாடிட்டு சொல்லணுமே அப்படின்னாரு.
பொன்பேட்டி பக்கம்.
அவர் ஒரு ஆள்கிட்ட பேசி முடிச்சுட்டு பதில சொல்லி முடிச்சுட்டு பாட்டு பாடணும்னு ஒத்துழைப்பு கொடுத்தாரு.
இப்ப என்ன கேட்டதுக்கு பதில சொல்லுமானா சொல்லிட்டு போறேன். அப்ப நீ சொல்லிருக்கணும், நான் கேட்டதுக்கு பதில சொல்லுமா, நான் அந்த பாட்டை பாடிக்கிறேன்னா பரவாயில்ல. நீங்க ஒரு வேளை பாட்டு பாடிட்டு கதை பாட்டு பாட சொல்றீங்களா நினைச்சு நான் பாடுறேன்.
நீ சொல்லல, நான் முதல்ல சொன்னேன் சுவாரஸ்யம் இருந்தா ஏதாவது பேசிருக்கணும்.
கதை பாட்டு தானே, அதுல நீங்க சொல்லக்கூடாதுல்ல.
நீ என்ன பேச விட்டு ஏதாவது ரெண்டு பாட்டு.
சரி சரிங்க, நீங்க தாங்க.
இப்ப நான் சொல்றேன், இப்போ என்ன சொல்றேன், ரெண்டு பாட்டை பாடிட்டு நீ போ, ரெண்டு பாட்டை பாடிட்டு நீ போ, உன்னை வேணாம்.
இப்ப என்னையா பிரச்சனை? இது ரெண்டு பாட்டு, நாலு பாட்டு கூட நான் சேர்த்து பாடுவேன்.
பாட்டை முடிச்சுட்டு நீ கதையை சொல்லவே உன்னை சொல்ல விட மாட்டேன். சொல்லிட்டு பாட்டு பாடாத பாடு.
சரி, கதையை சொல்லிட்டே நான் பாட்டு பாடுறேன். நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலு இப்படியா இப்ப தொங்கிக்கிட்டு நிக்கிறது?
ஆஹ் அப்படி சொல்லு. இல்ல இல்ல, நாளை விட மாட்டேன் நான்.
நாலாயிரம் அஞ்சாயிரம் இருந்தா கூட நான் விட மாட்டேன். அது பெரிய விஷயம். இப்ப நாட்டில் சந்திக்கிறது பெரிய வாய்ப்பு.
ம்
இதை நம்ம நழுவ விடுவேனா? பேசிக்கிட்டே இருக்க, பேசிக்கிட்டே இருக்கணும், பயன்படுத்தணும்.
விடாதம்மா, வாய்ப்பை பயன்படுத்தி பேசுறேன். பேசுமா, நல்லா
வாய்ப்பு கொடுத்தாலும் பயன்படுத்த முடியாது. கொடுக்குற வாய்ப்பு போல பயன்படுத்தணும் அல்லவா?
விடக்கூடாது. இன்னைக்கு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து
அதனால நீங்க
இல்ல, நான் சொல்றேன், இன்னைக்கு ரெண்டு மணி ஆனாலும் சரி, முருகன் வரேன் ரெண்டு மணி ஆனாலும் கவலைப்பட மாட்டேன்.
மணி ரெண்டு மணி, மத்தியானம் ரெண்டு மணியா?
எத்தனை மணி அது?
சந்திச்சதை நீங்க மூணு மணிக்கு தானே.
இனிமே மத்தியானம் ரெண்டு மணி தான் வரும். வந்தா
அப்படியா?
அருமை, நல்ல நாள். இந்த வாட்சை கட்டி வீட்டுல வச்சுருவாங்க. எதுக்கு அதை கட்டிக்கிட்டு?
இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா, ஏற்கனவே ரெண்டு மணி வந்தனா, இப்ப எத்தனை மணி ஆயிருக்கு?
என்ன சரி,
நாலு மணி ஆயிடுச்சு. அப்ப ரெண்டு மணி. அது ரெண்டு அஞ்சு நிமிஷம் இருக்கு. ரெண்டு மணி ஆனா விட மாட்டேன்.
பரவாயில்ல. இப்படி ஒரு நாரதர் கணக்கு பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா கணக்கு பண்றீங்க சுவாமி.
பாத்தீங்கன்னா ரொம்ப பார்த்தே நிக்கணும்.
கணக்குடைய பேரு நானு.
அப்படி யாரெல்லாம் கணக்கு அருமையா பண்றீங்க. நீங்க கேட்டது போல பாசுபத கணையை அர்ஜுனன் வாங்கினா வாங்கிய பொழுது போரில் பயன்படுத்தாமல் யாருக்காக எங்கே பயன்படுத்தினார்?
ம்
அருமையான ஒரு கேள்வி. எதனால பயன்படுத்தினார் அப்படின்னா, பாசுபத கணையை வாங்கியவுடன் இந்திரனிடம் சென்றார். யார்? அர்ஜுனன் தன்னுடைய தந்தையை பார்ப்பதற்காக. அப்ப தந்தை சொன்னா, அந்த காலக்கேயர்கள் என்ற அரக்கர் கூட்டம் தான் கடலுக்கு அடியில இருக்காங்க.
யாருப்பா?
காலக்கேயர்கள் அவங்களோட தொல்லை அதிகமா தாங்க முடியல.
சரி,
ஆனா அவர்களை அழிப்பதற்காக அர்ஜுனா எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும், நீ இந்த கணையோடு போய் அவனை அழித்து விட்டு வா. ஆனா அவர்களை அழிப்பது சாமானியமான விஷயம் கிடையாது. அவர்களை அழிக்க வேண்டும் என்றால் நிபந்தனை வைத்து விட்டார்கள். அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு அவர்களை அழித்து விட்டு வர வேண்டும் என்று இந்திரன் கேட்டுக்கொள்ள அர்ஜுனன் சென்றார். யார்? மிகப்பெரிய தேரோட்டி இந்திரனுக்காக இந்த மாதலியை அழைத்துக் கொண்டு சென்றார். சிறப்பான தேரோட்டி மட்டும் என் கூட வர வேண்டும், மற்ற யாரும் வர வேண்டாம் என்று சொன்னார். இந்திரன் சொன்னார், நிறைய படைகள்லாம் இருக்கு, நிறைய இருக்கு, இதையெல்லாம் அழைத்துக் கொண்டு அவர்களை அழித்து விடுவார், மற்ற யாரும் நான் ஒரு ஆள் போதும் உங்களை சமாளிக்க
இல்லையா?
ம், சரி சரி, அதானே பார்த்தேன், அதானே பார்த்தேன்.
அப்படின்னு சொன்னார் அர்ஜுனன். ஒரு ஆள் போதும், நான் ஒரு ஆள் போதும் இந்த இடத்துல காலக்கேயர் கூட்டத்தை அழிக்கிறதுக்கு, மற்ற யாரும் தேவை, உங்க தேரோட்டி மட்டும் அனுப்புனா போதும்.
எதுக்குமா? எனக்கு நீ இப்ப சார் எதுவும் பேசுற இல்ல, எனக்கு எனக்கு அது கொஞ்சம் நல்லா பிடிக்கும்
இல்ல இல்ல, எந்த பழக்கமே எனக்கு கிடையாது.
என்னது
திருப்பி பேசுறதுக்கு.
அந்த வேலையெல்லாம் நான் வச்சுக்கவே மாட்டேன்.
சரிம்மா, சரி.
யார்கிட்ட எப்படி பேசணுமோ அந்த வழியில போயிட்டு அப்படி வந்துருவேன்.
நீ பேசுமா, எது இருந்தாலும் பாத்துக்கிறோம்.
அப்பேற்பட்ட தன்மையோட காலக்கேயர்களை பார்ப்பதற்காக கடலுக்கு அடியில் சென்றான் அர்ஜுனன். காலக்கேயர்களும் அர்ஜுனனை பார்த்து கொஞ்சம் பயந்தாங்க. ஆனா மாதலியை சொன்னான், நான் எப்பொழுது தேரை திருப்ப என்று சொல்கிறேனோ அப்பொழுதே ஒரு கணம் மீறாமல் திருப்ப வேண்டும், மீண்டும் நான் சொல்லும் பொழுது மறுபடியும் திருப்ப வேண்டும் என்று சொன்னான்.
ம்
சொன்ன பொழுது மாதலியும் சரி என்று ஆமோதித்தார். அப்பொழுது அர்ஜுனனை பார்த்து பயந்து வந்த அர்ஜுனன் தேரை திருப்ப மாதலி என்று சொல்லும்போது திரும்பி போய்விட்டார் அர்ஜுனன் என்று ஏளனமாக கைதட்டி காலக்கேயர் கூட்டமாக அடடா அர்ஜுனா ஏமாந்து விட்டாங்க என்று ஒரே மாதிரி கைதட்டி ஒரே மாதிரி ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அப்ப பார்க்கும்போது மறுபடியும் தேரை திருப்பு மாதிரி என்று சொல்லும்போது அந்த பாசுபத கணையை அடித்தான் காலக்கேயர் கூட்டம் அழிந்தது.
அழிந்தது.
அதனாலதான் அந்த கணையை எங்கே பயன்படுத்தினான் என்றால், சிவபெருமான் இடத்தில் வாழ்ந்த கணையை போரில் பயன்படுத்த வேண்டும். ஆனால் நிபந்தனை ஒரு முறை பயன்படுத்தினால் மீண்டும் கணை உன்னிடம் வந்து சேராது என்று சிவனே சொல்ல அது காலக்கேயர் கூட்டத்தை அழிக்க மீண்டும் சிவனிடம் சென்றது கணை. இதான காரணம்.
ம் ஏன்னா ஒரு விஷயம் நல்லா அருமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க முதல்ல வந்து சொன்னீங்க, சோந்தாரை வீழரும் சாகரம் தன்னை சார்ந்தால் குலமெங்கே கொள்வதால்.
என்ன குலமன்றே நானும் சொல்லிட்டேன்ல.
நீங்க சொல்லாங்க, நான் சொல்றேன். சரி, நல்லா தெளிவா சொல்லுமா பாப்போம், நீ பேசுமா. ஆமா, அப்புறம் சொல்லிக்கிட்டே மறுபடியும் நானே சொல்றேன்னா நீ சொல்றேன் எனக்கு தெரியும்.
எங்க எங்க சொல்லுவோம், சொல்லுங்க
அப்புறம் நான் சொல்றேன், மறுபடியும் நானும் சொல்றேன்.
நான் சொன்னேன், சொல்ல
நீ சொல்லிட்டேன். நான் என்ன சொன்னேன்? நீ ஏற்கனவே சொன்னேன்னு சொல்லிட்டேன்னு சொன்னேன்.
சொல்லுங்க.
நான் என்ன சொன்னேன்? சரி, நீ சொல்றாங்க எனக்கு புரியுற மாதிரி சொல்லி பார்ப்போம்.
போதும் போதும்.
சமந்தாரி வீணிலும் சாகரம் தன்னை சார்ந்தால் குலமென்றே கொள்வதால் குறைகள் வெறுப்பதென்று புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளன் வந்தார் நலமென்றே கொள்வதால் நபிலோடு பெரியோர். சாக்கடை போய் சமுத்திரத்தில் போய் செஞ்சான், சமுத்திரம் போய் நீ சாக்கடைப்பா, நீ என்னோட சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ ஒதுக்கிறாராம். நம்ம இனம் தான் என்று ஏற்றுக்கொள்வோம். அதோட பெரிய பெரிய புலவர்கள் சபையில் கூடியிருக்கும் பொழுது புன்கவியாளன் அப்படின்னா சிற்று அறிவுடைய வந்தா உனக்கு கொஞ்ச நேரம் அறிவு இருக்கு வராதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவர்களும் நமக்கு இருந்தாங்க என்று ஏற்றுக்கொள்வார்களாம். அந்த வகையிலே அந்த பாணியிலே இந்த கதை என்னவோ ஒரு விதமாக இருந்தா கூட அந்த கதையை சொல்லும் பாணி இருக்கு பாத்தீங்களா, அது உண்மையாக ரொம்ப வியக்கத்தக்க விதமாக இருந்தது. நல்லா அருமையா அழகா தெளிவா நிறுத்தி விவரமா புரியுற மாதிரி நல்லா சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காரணம், ஒரு சில கதையை கட்டம் கட்டம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏற்ற இறக்கம், இந்த பேச்சுல வந்து ஏற்ற இறக்கம் இருக்க வேண்டும். அந்த ஏற்ற இறக்கம் வந்து வாழ்க்கப்படாது, வாழ்க்கப்படாது.
ரொம்ப சந்தோஷம். கேட்ட கேள்விக்கு சொல்லியாச்சு.
சரி, தகுந்த பதில் சொல்லுவாங்க.
பாட்டு பாடலாமா?
இப்ப பாருங்க தாராளமா.
பாடலாம் தானே?
ஆமா ஆமா.
மல்லிய விதி தன்னை மருவிய விதி தன்னை மாற்ற எவராலாகும் சுவாமி சுவாமி. விதி என்பதில்லாவிட்டால் சுவாமி சுவாமி சுவாமி
சொல்லு நாயகன்.
விதி என்பதில்லாவிட்டால் விண்ணேது மண்ணேது சுவாமி.
பாரோடு பாதித்தீரே, பாரோடு பாதித்தீரே, பாரோடு பாதித்தீரே, காலோ ஒன்று வேண்டுமோ அம்மா அம்மாயா.
மலராயினும் அன்னம்
பாரோடாயினும் காரோ
மலராயினும் அன்னம் தளர்ந்தறிந்து உண்ட வேண்டுமே சுவாமி.
காலேனோ துணை
கோலம் அல்லவோ சுவாமி சுவாமி.
வேணாம், இந்த பெருமையே எனக்கு வேணாம். கழுகு மாமலை முருகனை சந்தித்து எனக்கு என்ன ஆவதுண்டு? இந்த பெருமை எனக்கு வேணாம்.
அப்படியா?
நீங்க பாத்தீங்கல்ல, நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கலாமா?
ம் கேளுமா, நல்லா கேளுமா,
என்னதாவா
சின்னதா தான் கேட்பேன், நான் ரொம்ப பெருசா கேட்க மாட்டேன்.
நல்லா கேளு.
பெரிய ஆளெல்லாம் பார்த்து பெரிய கேள்விதான் நீங்க கேட்டுப்பீங்க.
இல்லம்மா,
ஆ
நான் சிறிய கேள்விதான் இந்த சிற்றறிவுக்கு எட்டிய மாதிரி இந்த சின்ன பிள்ளை உங்கள்ட்ட கேட்கிறேன்.
இப்ப நீங்க இது தெரிஞ்சு வச்சிருப்பீங்க உங்களுக்கு.
சரி,
என்ன
அனிமா மகிமா கரிமா ரஹிமா பிராப்தி பிரகமி சுத்து சிறுசை பெருசாக்குவதும் பெருசை
அஷ்டமா சித்துக்கள், அது உங்களுக்கு தானே தெரியும், அது அவருக்கு தெரியும்.
அது எப்படி?
ஆஹ் சிறு விஷயமா கேட்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நீங்க பெருசாக்கினா சரி, சின்னதாவே நீங்க சொன்னாலும் சரி.
அதனால நீங்க சிறுசா கேக்குறீங்க, அதனால பெருசாக்குறேன். ஏன்னா சிட்டுக்கள் இருந்தவர்.
ஐந்து பேர் இருக்க அழியா பத்தினி யாரு?
ம் ஆமா, ஐந்து பேருக்கு அழியா பத்தினா அது பாஞ்சாலி அழியா பத்தினி.
ஒரு பிறப்பு என்ன பாஞ்சாலிக்கு.
யாருக்கு? அதாவது அழியா பத்தினிங்கிறது பேர் இருக்குமா? அவங்க மூன்றிலே பாஞ்சாலி அவங்க திரௌபதி திரௌபதியாக பிறந்தார்கள் தானே? அதானே கேக்குறீங்க, அவ்வளவுதானே. பாத்தீங்களா, சின்ன கேள்வி சின்ன பதில். உங்களுக்காக நான் என்ன வேலைக்கு வந்திருக்கேன்?
துருபத நாட்டு மன்னனுக்கு பிறந்தவன் திரௌபதி.
ம்
ஐந்து பேருக்கும் அழியா பத்தினியாக வந்தவன் பாஞ்ச பாண்டவரை திருமணம் செய்தவன் பாஞ்சாலி. இது எல்லாமே ஒரே பிறப்பு தான்.
சரி, அதான் தெரியும்.
திரௌபதி சொன்னாப்ப முடிச்சிடப்பா.
ம்
துருபத நாட்டு மன்னனின் வேள்விதான் பிறந்தவன் திரௌபதி, முடிஞ்சு போச்சு. அவன் முற்பிறப்பு என்னன்னு நான் கேட்டேன்.
அதே சொல்றேன், சுருக்கமா சொல்லிட்டேன். நீங்க விரிவா கேட்கறீங்க, சொல்லுங்க, விட்டு போவோம்.
சுருக்கம் பதிலே சொல்லல.
இதுல என்ன இருக்கு? இதுல என்னமா இருக்கு?
அது எப்படி?
இது என்ன பெரிய சண்டையா?
என்னையா இது பேச்சு?